நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒன்னே வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு.
எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஒரு வித்தியாசமான காணொலியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம் இருக்கேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கூட தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய புயல் ஒன்று அடிச்சு இருக்குது ஒரு கட்சியில். அதை வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய புயல் ஒன்று அடிச்சு இருக்குது. ஏன் இந்த புயல் அடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து நாம் தமிழர் கட்சிகள் சம்பந்தமாக வந்து பரபரப்பான பல ஆடியோக்கள் வந்து லீக் ஆகி இருக்குது. அது சம்பந்தமான காணொலியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடியோ லீக் ஆன பிறகு என்னை போல இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் அந்த கட்சிகள் சம்பந்தமான விமர்சனங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா இந்த காணொலி இருக்க போது மொத்தமாக பாருங்க.
இல்லை, அமீர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, அவருக்கு ஒன்றும் பெரிய.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை.
அந்த செல்போன்ல
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி,
இந்த ஆடியோ எப்படா லீக் ஆன அந்த ஆடியோ லீக்குக்கும் துரைமுருகன் பாடின பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஆமாங்க, என்னங்க பாட்டுக்கும் ஆடியோக்கும் சம்மந்தம் இருக்குது? ஆமாங்க, சம்மந்தம் இருக்குது. அதாவது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாட்களுக்கு முதல் வந்து துரைமுருகன் வந்து எலெக்ஷன் பரப்புரையில் இருந்திருக்கிறாரு மக்கள் மத்தியில். அந்த பரப்புரை இருக்க வந்து ஒரு பாடல் ஒன்று பாடியிருக்கிறார். அந்த பாடலை பற்றி சொல்லணும்னு சொன்னால் கருணாநிதிக்கு ஆதரவாக மட்டும் போட்டு அமைக்கப்பட்ட பாடல் தான் அந்த பாடல். ஆனால் அதுக்கு அதுக்கு எதிராக உல்டா பண்ணி அதிமுகவில் பாடப்பட்ட பாடலுக்கு தான் இந்த துரைமுருகன் பாடினார். அதில் வந்து இழிவாக பேசப்பட்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் சண்டாளர் அப்படின்ற ஒரு சாதியை வந்து இழிவாக பேசப்பட்டதாகவும் தான் அவருக்கு மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன இருக்குன்றதை இதை வந்து கருணாநிதி ஏற்கனவே இந்த சண்டாளர் அப்படின்ற இதை வந்து பேசியிருக்கிறார் அப்படின்ற வந்து அவர் வந்து நியாயப்படுத்துறார்.
கருணாநிதி கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி.
துரைமுருகன் வந்து இதுக்கு பிறகு வந்து இந்த வழக்கு பதிவு செய்த பிறகு வந்து போலீசார் வந்து அவர்கள் வந்து கைது செய்திருக்கிறார்கள். அதாவது வந்து அவர் வீதியால் போய் கொண்டிருக்கும்போது கைது செய்து அவருடைய இரு அவருடைய இருக்கிற இரண்டு ஃபோன்களை வந்து பறிமுதல் செய்திருக்காங்க. அவருடைய இந்த ஃபோன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாம்சங்கும் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸும் வச்சிருக்கிறதா வந்து பறிமுதல் செய்திருக்காங்க. பறிமுதல் செய்து கிட்டத்தட்ட ஆதார் கார்டு ஏதோ ஒன்று கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதை வந்து அடிக்க அந்த பாஸ்போர்ட்டை பார்த்து போட்டு அவர்கள் வந்து தான் இதில் இருக்கிற ஆடியோக்களை எடுத்து இருக்கிறார்கள்ன்றதை துரைமுருகன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் தன்னுடைய யூடியூப் சேனலில்.
செல்போன் போது அந்த செல்போன்ல என்னுடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான் நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொது வெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது?
அதில் இருக்கிற சில சில ஆடியோக்கள்லாம் லீக் ஆகி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய புயலாக அடிச்சு கொண்டிருக்குது நாம் தமிழர் கட்சி மீது. இந்த ஆடியோவில் அப்படி என்னதாண்டா லீக் ஆயிருக்கு, இந்த ஆடியோவில் அப்படி என்னதாண்டா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நித்யானந்தாவோட இருக்கிற சில பெண்களை வந்து சீமான் அவர்கள் வந்து ஃபிகர் அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முக்கிய புள்ளி பெண் வேட்பாளர் இருக்கிற காளியம்மா மீது இது ஒரு பிசுறு அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரியும் அமீர்களுடைய உரையாடல்களும் லீக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இடும்பை கார்த்தி அவருடைய சில இப்போ லவ் சம்பந்தமான உரையாடல்கள் வந்து லீக்காக இருக்குது. இப்படி வந்து பல பல நிதி சம்பந்தமான சாதி சம்பந்தமான பல உரையாடல் வந்து லீக்காக இருக்குது. இது சம்பந்தமான காணொலியை வந்து கிழமை கிழமை ஒரு ஆள் விட்டு கொண்டு இருக்கிறது. அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னு வந்து திருச்சி சூர்யா அப்படின்ற நபர் தான் வந்து விட்டு கொண்டு இருக்கிறது. இது சம்பந்தமாக வந்து நாம் தமிழர் கட்சி மீது மிகப்பெரிய புயல் வந்து அடிச்சு கொண்டே இருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. இந்த பிரச்சனைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துரைமுருகன் தான். சாட்டை துரைமுருகன் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை வந்து பல பேர் வந்து பல கருத்துக்களை வச்சிருக்கிறார்கள். என்னத்துக்காக நீங்கள் வந்து இந்த ஆடியோக்களை வந்து வச்சிருக்கிறீங்க? ஒருத்தர் வந்து உரையாடைக்க, ஒருத்தர் வந்து நம்பி கதைக்க என்னத்துக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுறீங்க? வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஒவ்வொரு வாய்ஸ் மெசேஜ்களையும் ஏன் வந்து வச்சிருக்கிறீங்க? முக்கிய புள்ளிகள் கதைக்க ஏன் அதை வந்து இப்போ வரைக்கும் வச்சிருக்கிறீங்களா அப்படின்ட்டு அதுக்கு வந்து அவர் வந்து தன்னுடைய யூடியூப் சேனலில் வச்சிருக்காரு. நான் வந்து எப்படி தான் அழிச்சாலும் வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் எல்லாருமே திருப்பி எடுக்கக்கூடிய வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையை சொல்ல போனால் இது வந்து முதலாம் தரம் இல்லைங்க. ஏற்கனவே வந்து பல சர்ச்சையில் வந்து எல்லாருமே சிக்கி இருக்கிறீங்க. அதாவது வந்து வீடியோ சர்ச்சை, ஆடியோ சர்ச்சையில் பல சிக்கி இருக்கிறீங்க. இப்போ வரைக்கும் இப்படி வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கிறது, ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் எஸ்எம்எஸ்ல வச்சிருக்கிறான்றது உண்மையிலேயே ஒரு நியாயமான விடயமாக தெரியவில்லை அப்படின்னு தான் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. அதாவது வந்து பேட்டி எடுக்கிற மீடியாக்கள் கூட ஆஃப் the camera அப்படின்னு சொன்னால் எடுத்த வீடியோக்களை கூட ஆஃப் the கமரான்னு அதுக்கப்புறம் இருக்கிற வீடியோக்களை கூட வெளியிடவே மாட்டாங்க. அப்படி இருக்கைக்கு வந்து ஒரு கட்சிக்குள்ளேயே இருந்து மாறி மாறி சேவ் பண்ணி ஆடியோக்களை ரெக்கார்ட் பண்ணுறது உண்மையிலேயே நியாயமான விடயமாக தெரியவில்லை அப்படின்றத சில பேர் தெரிவிச்சிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி பல இளைஞர்களை வந்து கவர்ந்த ஒரு கட்சியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முதலாம் தலைமுறையினரை வந்து ஈர்க்கப்பட்டு அவர்களுடைய ஓட்ஸில் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பயணம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருட கடின உழைப்புக்கு பிறகு இப்போ கூட அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வந்து அறிவிக்கப்பட்டு எட்டு வீத விழுக்காடுகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய மூன்றாவது கட்சியாக வந்து இந்த மான் நாம் தமிழர் கட்சி இருக்குது. அந்த வகையில் வந்து இப்போ ஒரு ஆடியோ லீக்ஸ் இருக்குது. அந்த ஆடியோ லீக்கை வந்து கேட்க கூட எண்ணம் போல பல இளைஞர்கள் மத்தியில் கோபங்களும் ஆதங்கங்களும் வெளிப்படுத்துறது ஒரு உண்மையான விடயமாக தான் இருக்குது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆக்களை வந்து நாங்கள் இங்கே தூக்கி வச்சிருப்போம். அவர்கள் கூடிய பேசுகிற வசனங்களை கேட்க பே செய்கிற நடைமுறையில் கேட்க அங்கே ஒன்று சொல்கிறாரா இங்கே ஒன்று செய்கிறாரா அப்படின்னு சொல்லி சொல்லி உண்மையில ஏமாற்றங்களும் கோபங்களும் பெறுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். தலைவற்ற வழியில நடக்கிற பிள்ளைகள் அப்படின்னு நீங்கள் எண்ணிருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எதிரியை கூட வாங்க போங்க நீங்கள் அப்படின்னு தான் சொல்லுவார். நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய சில வசனங்களை கேட்கல உண்மையிலே கேட்க முடியாமல் இருக்கு. உண்மையிலே ஆதங்கமும் கோபமும் கவலையும் தான் வருது அப்படின்னு தான் சொல்ல முடியும். கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆடியோ எல்லாம் வந்திருக்கு. இதே மாதிரி தாங்க பல கட்சிகள் பல வேலையெல்லாம் செய்திருப்பாங்க. அந்த கட்சியின் ஆடியோக்கள் பெறவில்லை, இது வந்திருக்குது, அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் வந்து எல்லா கட்சியில மாதிரியும் வந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சி நாங்கள் நினைக்கவில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். பல இளைஞர்கள்ட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு கட்சியாக தான் இருக்குது. அந்த வகையில் வந்து மிகப்பெரிய தலைவர்மார்கள் பேசுகிற வசனங்கள், சில வசனங்கள் வந்து அவ்வளவு நம்பி இருக்கிற அவ்வளவு இளைஞர்களையும் உடைக்கிற மனோபலத்தை உடைக்கிற செயலாக தான் இருக்குது. இதை பார்த்து கொண்டிருக்கிற பல பேர் வந்து அங்கே கட்சியில் இருக்கிற பல கட்சி ஆதரவாளராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னென்ன கருத்துக்களை தெரிவிக்க போறீங்களோ தெரியல. ஆனால் வந்து நான் ஒரு நடுநிலையான பல கருத்துக்களை தெரிவிக்கிறேன். இப்படி வந்து பல ஆடியோக்கள் வந்து இது முதல் முறையாக இல்லைங்க, இப்படியே நிறைய ஆடியோக்கள் வந்திருக்குது, வீடியோக்கள் வந்திருக்கு. இப்படி வந்து பல ஆடியோக்கள் வெறுமாக இருந்தால் வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை உடைக்கிற ஒரு செயலாக தான் இருக்கும். இதுக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து என்ன கருத்துக்கள் தெரிவிக்க போறாரோ தெரியல. இப்படி தொடர்ந்து போகுமாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு கட்சி அப்படின்றது ரிவேர்ஸில் போகும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை வந்து காமெண்ட் மூலம் தெரியுங்க. இன்னொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன் என்று உங்கள் ஆதி. வணக்கம் நண்பா.